ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த சிறப்பு திட்டம் பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வரப்போகிற பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைக்கி கோயம்புத்தூரில் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டத்தை தொடங்கி வைக்க போகிறாரு. ஸோ அனைத்து மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அனைத்து மாவட்டங்களிலும் குறிப்பிட்ட இடங்களில் சிறப்பு முகாம் வந்து நடத்த போகிறாங்க. இந்த முகாம் ஒவ்வொரு முகாம்லையும் பார்த்தீங்கன்னா பதிமூன்று துறைகள், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதிமூன்று துறைகள் அந்த சிறப்பு முகாமில் இருப்பாங்க. ஸோ அந்த துறைகள்கிட்ட பொதுமக்கள் ஆகிய நாம் மனு வந்து கொடுத்து நம்மளுடைய பிரச்சனைக்கான தீர்வை முப்பது நாட்களுக்குள்ளார நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதற்கான ஒரு சிறப்பு முகாம் தான் இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த திட்டத்திற்கான சிறப்பு முகாம். இந்த திட்டம் குறித்த அரசாணை பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த அரசாணை சம்மந்தமாக நம்ம சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் இந்த அரசாணை. இந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நேற்றைய தினம் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இதனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மொத்தமாக எல்லா மாவட்டங்களிலும் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு சிறப்பு முகாம் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ தேதி வாரியாக தான் சிறப்பு முகாம் நடக்க இருக்கிறது. இது பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு உண்டான சிறப்பு முகாம் டீட்டெயில்ஸு. ஸோ நம்ம போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸில் எங்கள் மாவட்டத்துக்கு எந்தெந்த ஊரில் சிறப்பு முகாம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த தகவல் எல்லாமே அனைத்து மாவட்டத்திற்கான தகவல் எல்லாமே நாளைக்கு நம்ம சேனலில் வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபைல்லே உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணி கொடுத்துட்றேன். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எந்தெந்த ஊரில் எந்த தேதியில் இந்த சிறப்பு முகாம் நடக்க போகுது அப்படிங்கிற தகவல் நாளைக்கு நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற இந்த சிறப்பு முகாமில் எந்தெந்த சேவைகள்லாம், அதாவது துறை சார்ந்த மொத்தம் பதிமூணு துறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பதிமூணு துறை என்னென்ன, இந்த துறைகள் என்னென்ன சேவைகள் எல்லாம் இந்த சிறப்பு முகாமில் வழங்கி இருக்கிறது அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அது தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம அந்த முகாம் போயிட்டு நம்மளால் பயனடைய முடியும். இப்போ உதாரணத்துக்கு மின்சாரத்துறை இருக்குது அப்படின்னா அந்த மின்சாரத்துறை மின்சாரத்துறையில் எந்த மாதிரியான சேவைகள் எல்லாம் இந்த சிறப்பு முகாமில் வழங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, முகாம்களில் வழங்கப்படும் சேவைகள் மற்றும் துறைகளின் விவரம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக எரிசக்தி மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம், அதாவது டிஎன்இபி இருக்க பார்த்தீங்களா, இபியில் என்னென்ன சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னா புதிய மின் இணைப்பு வேண்டி நீங்கள் மனு கொடுக்கலாம். அதே மாதிரி மின் கட்டண மாற்றங்கள் சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். இப்போது மின் கட்டண மாற்றங்கள் அப்படின்னா நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டு ஏழு ரூபாய்க்கு தந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் சர்வீஸ்க்கு வந்து மாற்றணும். சர்வீஸ் அப்படி மாற்றாம விட்டால் அல்லது அதில் மாற்றுறத சிக்கல் இருக்குது அப்படின்னா அது சம்மந்தமான மனுக்கள் நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பெயர் மாற்றம், நேம் டிரான்ஸ்ஃபர், நேம் டிரான்ஸ்ஃபருக்கான மனு நீங்கள் கொடுக்கலாம். தென் கூடுதல் மின்சுமை கட்டணங்கள் தொடர்பான மனுக்களும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த நாலு விதமான சேவைகள் பார்த்தீங்கன்னா எரிசக்தி மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியத்துறையிலேருந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்தபடியாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. இதில் பாருங்கள், கட்டுமான வரைபட ஒப்புதல், பில்டிங் அப்ரூவல் பிளான். ஸோ இது உண்மையாலுமே சூப்பரான ஒரு வாய்ப்பு. இது சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். சொத்து வரி, குடிநீர் வரி பெயர் மாற்றங்கள், இதுவும் ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. வர்த்தக உரிமம் வேண்டி குடிநீர் அல்லது கழிவுநீர் இணைப்பு, பிறப்பு இறப்பு சான்றிதழ் சம்பந்தமாக மனுக்கள் கொடுக்கலாம். திடக்கழிவு மேலாண்மை திட்டம், அதே மாதிரி பிஎம்எஸ்பிஏ நிதி, காலிமனை வரி விதிப்பு, சாலையோர வியாபாரிகள் அடையாள அட்டை, இது சம்பந்தமாக நீங்கள் இந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிடம் மனு அளிக்கலாம். அடுத்து மூன்றாவதாக பாருங்கள், முக்கியமானது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. ஸோ இதில் பாருங்கள், பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணையவழி பட்டா, நில அளவீடு, அத்து காண்பித்தல், அதாவது சர்வே வந்து பண்ணி கொடுப்பாங்க. வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ்கள், வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அனைத்து சான்றிதழுக்கான மனுக்களும் நீங்கள் இந்த முகாமில் கொடுக்கலாம். முதியோர், விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி, முதிர்கன்னி, மூன்றாம் பாலினம் ஆகிய உதவித்தொகைகள். இந்த திட்டம் மூலமாக உங்களுக்கு உதவித்தொகை கிடைக்கல அப்படின்னா இந்த முகாமில் போயிட்டு மனு கொடுக்கலாம். அடுத்தபடியாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், இந்த துறையில் கட்டுமான வரைபட ஒப்புதலுக்கு மனு கொடுக்கலாம். நில உபயோக மாற்றத்திற்கான ஒப்புதல், அதே மாதிரி தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய வீடு வேண்டி விண்ணப்பம். அடுத்ததாக பாருங்க, இதே துறையில் வீட்டு வசதி வாரியத்தில் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளுக்கான விற்பனை பத்திரம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் வழங்கப்பட்ட ஒதுக்கீடுகளுக்கான ஆணை அல்லது விற்பனை பத்திரம் வேண்டி மனு. காவல்துறையில் பொருளாதார குற்றங்கள் தொடர்பான புகார்கள், நில அபகரிப்பு மற்றும் மோசடி தொடர்பான புகார்கள் நீங்கள் காவல்துறையிடம் மனு கொடுக்கலாம். இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி போக்சோ சட்டத்தின் கீழ் உள்ள புகார்களுக்கான மனு கொடுக்கலாம். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை வேண்டி விண்ணப்பிக்கலாம். பராமரிப்பு உதவித்தொகைக்காக விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்ரோல் ஸ்கூட்டர், சக்கர நாற்காலி, மூன்று சக்கர வண்டி, செயற்கைக்கால், காது கேட்கும் கருவி, இதர உதவி உபகரணங்கள் தொடர்பான கோரிக்கைகள் வேண்டி மனு கொடுக்கலாம். சுயதொழில் வங்கிக் கடன் உதவி, கல்வி உதவித்தொகை, தொழிற்பயிற்சி மற்றும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை சிஎம்சிஹெச்ஐஎஸ், இந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை வேண்டியும் நீங்கள் மனு அளிக்கலாம். அதே மாதிரி சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறையில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம், புதுமை பெண் கல்வி உதவி திட்டம், ஆதரவற்றோருக்கான உதவித்தொகை. இந்த புதுமை பெண் கல்வி உதவி திட்டம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த திட்டத்துக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்து, மீன்ஸ் அப்போ என்னென்னா எலிஜிபிலிட்டி இல்லாமல் இருந்திருக்கும். பட் இப்போ எலிஜிபிலிட்டி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கு இந்த சிறப்பு முகாமை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆதி திராவிடர் அதே மாதிரி பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைகளில் பார்த்தீங்கன்னா கல்வி உதவித்தொகை வேண்டி மனு கொடுக்கலாம். தென் இலவச வீட்டுமனை அண்ட் இணையவழி இணையவழி மூலமாக வீட்டுமனை பெறுவதற்கான மனு கொடுக்கலாம். வாழ்வாதார கடன் உதவிகள், இதில் வந்து பார்த்திங்கன்னா தாட்கோ கடன் உதவிகள். ஸோ இந்த திட்டம் இருக்குது, பட் இது நம்ம ப்ராப்பராக பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த முகாமில் போயிட்டு மனு கொடுக்கலாம். மற்றும் டாம்கோ அல்லது டாப்செட்கோ கடன் உதவிகள், கூட்டுறவு கடன் உதவிகள், மகளிர் சுய உதவிக்குழு கடன் உதவிகள், தொழில் முனைவோருக்கான கடன் உதவி. ஸோ இதெல்லாமே வாழ்வாதார கடன் உதவிகளுக்காக நீங்கள் மனு அளிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எல்லா மாவட்டங்களிலும் இந்த சிறப்பு முகாம் நடக்க போகுது. அதாவது நான்கு மாவட்டங்கள் தவிர மீதி எல்லா மாவட்டத்தையும் நடக்க போகுது. அந்த செ அந்த புயல் வந்துச்சு பார்த்தீங்களா, சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம். ஸோ இந்த மாவட்டங்கள் எல்லாமே டிசம்பர் மாதம் எந்த ஒரு முகாமும் கிடையாது. ஜனவரி மாதத்துல தான் சிறப்பு முகாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த நாலு மாவட்டத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துலேயும் இந்த சிறப்பு முகாம் நடக்குது. நாளைக்கு நம்ம சேனலில் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு நகராட்சி, பேரூராட்சியில் எந்தெந்த ஊரில் வந்து இந்த சிறப்பு முகாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கான கம்ப்ளீட் அட்ரஸ் முதற்கொண்டு நாளைக்கு நம்ம சேனலில் வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.